வணக்கம். நம்முடைய நாட்டில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய இந்தியா பாரத நாடு பழம்பெரும் நாடு. நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர் பாரதியார் சொல்றார். இந்த தேசத்தில் பிறந்திருப்பதற்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணுங்க. விவேகானந்தர் அமெரிக்காவில் போய் பேசுகிறப்ப தன்னுடைய வருகையை பற்றி எப்படி சொல்கிறாரு? ஞானிகள் பிறந்த தேசத்திலிருந்து வருகிறேன்கிறார். ஞானத்திலே பரமோணத்திலே உயர் ஞானத்திலே அன்னதானத்திலே சிறந்த நாடு எங்கள் நாடுங்கிறார். இந்த நாட்டில் எத்தனை பண்டிகைகள்ங்க! அதாவது 12 மாதங்கள்னு நம்ம பிரித்தோம்னா இந்த 12 மாதங்கள்லேயும் திருவிழாக்கள் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னும் சொல்கிறதா இருந்தால் நிலாக்காலங்கள் எல்லாம் விழாக்காலங்கள் தானங்க நமக்கு. சித்ரா பௌர்ணமி தொடங்கி பங்குனி உத்திர வரைக்கும் எல்லா நாட்கள்லேயும் நமக்கு பண்டிகைகள் இருக்கும். அதுலேயும் இந்த கார்கால பண்டிகைகள் நம்ம பார்ப்போம். அவையெல்லாம் பெரும்பாலும் விளக்கேற்ற பண்டிகைகளாகத்தான் வரும். இப்போ நீங்கள் இந்த நவராத்திரி இருக்குது, நவராத்திரி முழுவதும் பண்டிகைகள் வந்துக்கிட்டே இருக்குது. 9 நாளும் கோயிலுக்கு போகிறோம், வளர்பிறை முழுவதும். 10ஆம் நாள் விஜயதசமிங்கிறோம். அடுத்து அக்டோபர் முடிஞ்ச உடனே, அதாவது புரட்டாசி முடித்த உடனே ஐப்பசி பிறந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. ஐப்பசி பிறந்த உடனே நமக்கு என்ன மகிழ்ச்சி தெரியுங்களா? தீபாவளி வரப்போகுது அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. எல்லா இதுலேயுமே தீமை அழிந்து நன்மை பெருகும் என்பது தாங்க திருவிழாக்களுடைய நோக்கம். எப்படி நவராத்திரி வந்து அந்த மகிஷாசுரன் என்கின்ற அந்த தீயவனை அழித்து எம்பராட்டி துர்கா நமக்கு வந்து நல்லதை தந்தாலோ, அதுபோல் இங்கேயும் அதே போல் நரகாசுரன் என்கின்ற ஒரு அசுரனை அழித்த காலமாகத்தான் சொல்லப்படுகிறது. நமக்கு என்ன மகிழ்ச்சி தெரியுங்களா? பண்டிகைகள் கொண்டாடத்தான் வேணுமா அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. பண்டிகைகளை கொண்டாடணுங்க. ஏன்னா இப்போ செல்வந்தர்கள் வீட்டில் மற்றவர்கள் வீட்டில் அன்றாடம் வந்து நல்ல உணவுகள் இருக்கும், அன்றாடம் நல்ல உடைகள் போடுவாங்க. ஆனால் ஏழை எளிய மக்களுக்கு நல்ல நாளாக இருந்தால் தானுங்க நல்ல உடைகள் கிடைக்கும். உடனே என்ன செய்வாங்க? குடும்பத்தோடு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும். சரவணா ஸ்டோர்ஸ்க்கு உடனே கிளம்புவாங்க. சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் அவங்கள வரவேற்குது, எல்லாம் கொடுக்குதுன்னு சொன்னால் அந்த பெருமை அவர்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. இப்போ கூட நீங்கள் பாருங்கள், பண்டிகை காலங்களில் அந்த பண்டிகைகளுக்கு ஏற்றபடியாக அவர்கள் வந்து அங்கே அந்த அமைப்பை உருவாக்கி வச்சுருப்பாங்க. பொங்கலா கரும்பு ஒரு பக்கம் நிற்கும், மாடு அப்படி பாயிர மாதிரி இருக்கும். தீபாவளியா அதற்கேற்ற அந்த அழகான வச்சுருப்பாங்க. டிசம்பர் மாதமாக கிறிஸ்மஸ் வந்துருச்சா உடனே அந்த ஸ்டார் தொங்க விட்டுருப்பாங்க. ரம்ஜான் வந்துருச்சா உடனே அந்த இடத்துல அதுக்கேற்றபடியான இருக்கும். இப்போ அவரவருடைய கடவுளுக்கு ஏற்றபடியாக அவரவருடைய மதங்களுக்கு ஏற்றபடியாக பண்டிகைகள் இருக்குங்க. இந்த பண்டிகைகளின் போது நல்ல உணவு, நல்ல உறவு, நல்ல உணர்வு, இது மூணு ரொம்ப முக்கியம் இல்லையா? உணவு, உறவு, உணர்வு. இதில் நல்ல உடைகள் உடுத்துறதுக்கு நாம் எடுத்து போட்டு பிள்ளைகள் புது சட்டை போட்டுட்டு அந்த மத்தாப்பு விடுறப்ப மற்றது விடுறப்ப என்ன சந்தோஷமாக இருக்குன்னு தெரியுங்களா? அதுவும் அன்றைக்கி திரைப்படத்துக்கு போகிறதுன்னு ஒன்று வச்சுருப்போம். இந்த ஆண்டு கொஞ்சம் கடுமையான ஆண்டு தாங்க. அதனால் இந்த பண்டிகையின் போது நீங்கள் கொண்டாடுங்க, மகிழ்ச்சியாக இருங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் கூட தன்னுடைய உரையின் போது என்ன செய்கிறாருன்னா, பண்டிகைகளை கொண்டாடுங்கள், பாதுகாப்போடு கொண்டாடுங்கள் அப்படிங்கிறார். பாதுகாப்போடு பண்டிகைகளை கொண்டாட வேண்டும். பண்டிகைகளை கொண்டாடுகிற போதுதான் மனமகிழ்ச்சி ஏற்படும். நினச்சி பார்த்து மகிழ்ச்சி அடையலாங்க. இது எங்களுக்கு தலை தீபாவளி, போன தீபாவளியில் தான் எங்களுடைய பையன் பிறந்தான், இந்த தீபாவளி எப்படி நடந்தது என்று நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம்னு சொன்னால், இருள் நிறைந்த அந்த மழைக்காலத்தில், அந்த ஐப்பசி கார்த்திகை முன்பணிக்காலம்னு சொன்னால் பனிக்காலத்தில், மழைக்காலத்தில் விளக்கேற்றி வைத்து வெடிகளை வெடித்து உடைகளை அணிந்து உணவை உண்டு உறவுகளோடு கழித்திருக்கிற இது எப்படிப்பட்ட ஒரு இனிமை. பால்ய காலத்தில் நம்முடைய நினைவுகளெல்லாம் அப்போல்லாம் தீபாவளி அப்போ நாங்கள் அப்படின்னு நம்ம பேச ஆரம்பித்தா எத்தனை அருமையாக இருக்கும். தீபாவளிக்கு தானங்க நம்ம மொதல் படம் இந்த படம் பார்த்தோம் அப்படின்னு நம்ம சொல்கிறப்ப அத்தனை மகிழ்ச்சி இருக்கும். பண்டிகைகள் அப்படி நம்முடைய நினைவுகளை விட்டு அகலாதவை. மீண்டும் சொல்லுகிறேன், பண்டிகைகளை கொண்டாடுங்கள், பாதுகாப்போடு கொண்டாடுங்கள்.